முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டு அரியார் அறியும் தரமோ உரு அன்று அரு அன்று உளது அன்று இலது அன்று இருள் அன்று ஒளி அன்று என நின்ற அதுவே. நின்ற அதுவேன்னு நீங்க இது சொல்லும் போது பாருங்க, அந்த அதுன்னு சொல்றாரு பாருங்க. இந்த அவன் அவள்னு சொல்லாம அதுன்னு ஏன் சொல்றாருன்னா, ஒரு நிலைக்கு மேல போயிட்டா அது அதுதான் அதுன்னு சொல்லுவா.
அது. ம்.
நீங்க ஞானிகளே அதுன்னுவா.
ம், ம், ம்.
ஞானிகள்னு நீங்க சொல்லும்போது அது ஏன்னா அது எல்லாத்தையும் இருளும் இல்லை ஒளியும் இல்லை உருவும் இல்லை உருவமும் இல்லை இருக்குன்னு இல்லை உளது அன்று இலது அன்று.
உள்ளதும் அன்று. ம்.
அந்த முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டு அரியார் அறியும் தரமோ.
ம்.
இது முக்கியமா அது புரிஞ்சுக்கணுங்க. இந்த அரியார் அறியும் தரமோன்னா ஒருத்தர் கடவுள் நம்பிக்கையே இல்லை, நானா சாமினா கும்பிட மாட்டேங்க அப்படின்ற வாழ்க்கை இது புரியாது.
ம். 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 ம், ம், ம்.
யாருக்கு புரியும்னா, முழுமையாக நாம் நம்மை அர்ப்பணித்து முழு நம்பிக்கையுடன் வழிபடும் பொழுதுதான் புரியும்.
ம். ம். புரியுது.
அப்ப நாத்திகனுக்கு இது புரியறதா, ஏன் புரியலன்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுல கிளியரா சொல்லியிருக்காரு.
ம். புரியுது.
அரியார் அறியும் தரமோ, அரியார் அறியும் தரமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த முக்கியமா அவர் குரு என்று, அவரே முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அரியார் அறியும் தரமோ, அவர் தான் என்னுடைய குரு, அவர் தான் எனக்கு அருள் அருள் எனக்கு அருள் அருள் பண்ண போறாருன்னு நம்பாதவர்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியும்.
ம். ம். ம்.
ரொம்ப இதெல்லாம் ஐயா நீங்க யோசிச்சு பாருங்க, மிகப்பெரிய தத்துவங்கள் எளிமையான தமிழில் நமக்கு புரியும்படி அருள் இருக்கிறார்கள் நம்முடைய மகான்கள்.
புரியாது. ம். புரியுது.
இவர்களெல்லாம் நம்ம சிந்தனை பண்ணணும் எப்பயுமே. நித்திய ஸ்மரணியால்னு அருணகிரிநாத சுவாமிகள்னா டெய்லியுமே நம்ம ஸ்மரணை பண்ணணுங்க.